இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷமாக நம்முடைய தந்தை பேரார் அவர்களுடைய வாழ்ந்த இந்த வாடல்ஸ் ரோட் பகுதியை இன்றிலிருந்து பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று சொல்லி மாற்றி அமைத்ததற்கு இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக, இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டு முதல்வர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இப்பொழுதும் இந்த பெயர் பலகையை மாற்றி அமைக்க வந்திருக்கும் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையான நம்முடைய அமைச்சர் நேரு ஐயா அவர்களுக்கு நம்முடைய சென்னை பேராயர் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார். தொடர்ந்து நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நம்முடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர் பாபு ஐயா அவர்களையும் அன்போடு இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதே போல நம்முடைய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா மேடம் அவர்களையும் இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக சென்னை பேராயத்தின் சார்பாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். முன்பதாக அருமையான ஸ்வாதி மற்றும் வினோத் முன்பதாக வந்து நம்முடைய மேயர் அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். அருமையான நம்முடைய எம்எல்ஏ, நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையின் ஊழியங்களை நேசிக்கிற அருமையான இனிக்கோ இருதயராஜ் அவர்களையும் அன்போடு நேரத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இப்பொழுது நம்முடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் மாண்புமிகு கே.என்.நேரு அவர்கள் இந்த பெயர் பலகையை திறந்து வைப்பார்கள். கரங்களை தட்டி இந்த நேரத்தில் அன்போடு நம்முடைய நன்றிகளை தமிழ்நாடு முதல்வர்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் கரங்களை தட்டி அன்பின் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாடல்ஸ் ரோட் சாலை இன்றிலிருந்து பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று சொல்லி அழைக்கப்படும்.
இந்த சாலை மாற்றி அமைத்து கொடுத்த எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இதற்கு உறுதுணையாக இருந்து எங்களுடைய பாசத்திற்குரிய அமைச்சர் பி.கே. சேகர்பாபு ஐயா அவர்களுக்கும், தொடர்ந்து வணக்கத்துக்குரிய மேயர் அல்லேலூயா, அல்லேலூயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, பேராயர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழ்நாட்டின் சிஎம் ஐயா அவர்கள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, சின்னவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பேராயர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பேராயர் புகழ் வாழ்கவே.
தந்தை பேராயர் அவர்களுடைய பெயரில் இன்று முதல் இந்த சாலையானது வழங்கப்பட இருக்கிறது. பேராயர் எஸ்றா சற்குணம் ஐயா அவர்கள் சாலையை திறந்து வைத்து சென்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.நேரு ஐயா அவர்களுக்கும், மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஐயா அவர்களுக்கும், மேயர் அவர்களுக்கும், துணை மேயர் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் சிற்றரசு அவர்களுக்கும் மற்றும் அதிகாரிகளுக்கும், சிறப்பாக சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். கலந்து கொண்ட அனைத்து பகுதி செயலாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே. பேராயரின் புகழ்
வாழ்க வாழ்க வாழ்கவே. பேராயர் புகழ் வாழ்கவே.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் MK மோகன் அவர்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்குரிய MK மோகன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய பேராயர் கமிஷனர் துரைசாமி ஐயா அவர்கள் அவர்களுக்கு சால்வை அளித்து அவர்களை கனப்படுத்துகிறார்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் MK மோகன் அவர்கள் நம்மத்திலே வந்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதே போல இந்த பகுதியினுடைய செயலாளர் பரமசிவம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். 70 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே சாலையில் இந்த வாடல்ஸ் ரோடில் தந்தை பேராயர் எஸ்றா சற்குணம் ஐயா அவர்கள் ஒரு சிறுவனாக, ஒரு 15 வயது சிறுவனாக இந்த பகுதியில் அவர் நடந்து வந்து அவர்கள் செய்த அந்த ஊழியத்திற்காகவும் அவர்களுடைய அந்த சமுதாய தொண்டுக்காகவும் நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களிடத்தில் நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம். இந்த வாடல் சாலையை பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று மாற்றும்படி அவர்களுக்கு அந்த கோரிக்கையை வைத்திருந்தோம். நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்று ஐயா மேல் வைத்திருக்கிற அன்பு மட்டுமல்ல, எங்களுடைய சிறுபான்மை மக்கள் மீது, குறிப்பாக கிறிஸ்துவ மக்கள் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பின் விளைவாக இந்த வாடல் சாலையை பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபை மற்றும் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வந்து எங்களை உற்சாகப்படுத்திய அனைத்து அமைச்சர்களுக்கும், குறிப்பாக மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும், வடக்கு தொகுதிய மேயர் அம்மா அவர்களுக்காகவும், அருமையான நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் நேரு ஐயாவுக்கும் எங்களை அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்மளை உற்சாகப்படுத்தி வந்திருக்கிற அருமையான அமைச்சர் மோகன் ஐயா அவர்களுக்கும் எங்களை அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you all. இது உண்மையாவே இது ஆண்டவர் நம்மளுடைய முதலமைச்சர் மூலமாக இந்த வாய்க்கை செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இது வந்து உண்மையாவே ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரமாக நாங்கள் நினைக்கிறோம். இதுக்கு உண்மையாவே அதிகமாக எங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. எங்களுடன் முதலமைச்சர் எப்போதும் இணைந்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது. God bless you.
இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். விசேஷமாக நம்முடைய தந்தை பேரார் அவருடைய வாழ்ந்த இந்த வாடல்ஸ் ரோட் பகுதியை இன்றிலிருந்து பேராயர் எஸ்றா சற்குணம் சாலை என்று சொல்லி மாற்றி அமைத்ததற்கு இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக, இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டு முதல்வர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும். இப்பொழுதும் இந்த பெயர் பலகையை மாற்றி அமைக்க வந்திருக்கும் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையான நம்முடைய அமைச்சர் நேரு ஐயா அவர்களுக்கு நம்முடைய சென்னை பேராயர் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார். தொடர்ந்து நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நம்முடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர் பாபு ஐயா அவர்களையும் அன்போடு இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதே போல நம்முடைய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா மேடம் அவர்களையும் இந்திய சுவிசேஷ திருச்சபையின் சார்பாக சென்னை பேராயத்தின் சார்பாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். முன்பதாக அருமையான ஸ்வாதி மற்றும் வினோத் முன்பதாக வந்து நம்முடைய மேயர் அவர்களையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் கேட்டுக்கொள்கின்றோம். வந்திருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். அருமையான நம்முடைய எம்எல்ஏ நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையின் ஊழியங்களை நேசிக்கிற அருமையான இனிக்கோ இறுதிராஜ் அவர்களையும் அன்போடு நேரத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இப்பொழுது நம்முடைய மதிப்பிற்குரிய அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்கள் இந்த பெயர் பலகையை திறந்து வைப்பார்கள். கரங்களை தட்டி இந்த நேரத்தில் அன்போடு நம்முடைய நன்றிகளை தமிழ்நாடு முதல்வர்களுக்கு நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் கரங்களை தட்டி அன்பின் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.